இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க, எங்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்க நீர் உம்முடைய மகன் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினீர். அவர் பாவிகளாகிய எங்களை மீட்டெடுக்க தமது வாழ்க்கையை கல்வாரி மலையிலே கொடுத்தார். மேலும் நாங்கள் அவருடைய பணியை செய்ய ஒவ்வொரு நாளும் தனது அருளையும் தனது அழைப்பையும் எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். புனித பேதுருவை அழைத்த அவர், நாங்களும் உமக்காக சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். நீர் கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நீர் எங்களோடு இருக்கின்ற உமது கிருபைக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு கடவுளே இருளின் ஆதிக்கத்திலிருந்து நம்மை விடுவித்து தம் அன்பார்ந்த மகனின் ஆட்சிக்கு உட்படுத்தினார் என்று தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகிறது. இறைவன் தூய ஆவியின் கொடைகளாகிய ஞானத்தையும் அறிவையும் நமக்கு தந்து அவருடைய அன்பு பிள்ளைகளாக இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். தூய ஆவியின் தூண்டுதலால் எவ்வாறு இறைவாக்கினர்களும் அப்போஸ்தலர்களும் புனிதர்களும் இறைவனுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்று நமக்கு தெரியும். அவர்களை பின்பற்றி நாமும் இறைவனுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்வோம். அப்போது ஆண்டவருடைய அருள் நம்மை கடந்து வரும். நாமும் சாட்சிய வாழ்வு வாழ்வோம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருவை அழைக்கின்றார். குறிப்பாக அவர்கள் மீன்பிடி தொழிலை செய்தவர்கள். இயேசு அழைப்பதற்கு முன்பாக இரவெல்லாம் பிடிக்கச் சென்று ஒரு மீன் கூட கிடைக்கவில்லை. ஆனால் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு அவர்கள் பிடித்தார்கள்.
வலை கிழிய மீன் கிடைத்தது. அவர்களுக்கு மட்டுமல்லாமல் பக்கத்தில் இருந்த படகில் உள்ளவர்களுக்கும் மீன் நிரம்ப கிடைத்தது. உடனடியாக சீமோன் பேதுரு இயேசுவின் காலடியில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, என்னை விட்டு போய்விடும் என்று கூறினார். ஆனால் இயேசு, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவன் ஆவாய் என்று சொல்லி அவரை இயேசுவை பின் செல்ல அழைத்தார். மேலும் நம்மையும் ஆண்டவர் அழைத்து கொண்டிருக்கிறார். இயேசுவின் அழைப்பை ஏற்று நாம் நல் வாழ்க்கை வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.